நீ இதை சூப்பு வடிச்சுக்கலாம். வா, நல்லா கொழு கொழுன்னு எப்படி இருக்குது நல்லா தலை போகுது. இது தட்டி போடுறதுக்கு சீரக மிளகு போட்டுக்கலாம்.
அம்மா இன்னைக்கு என்ன செய்ய போகிற?
இன்றைக்கி முருங்கைத்தழை சூப்பு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஆ சரி
அதுக்கு தான் முருங்கைத்தழை பொறிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். முருங்கைத்தழை பொறிச்சிக்கலாம். செடி நல்லா தழைஞ்சிருக்குது, நல்லா கொழு கொழுன்னு இருக்குது.
சரி.
அதனால் சூப்பு வச்சுக்கலான்னு இன்றைக்கி முருங்கைத்தழை பொறிக்கிறேன். இப்போ நல்லா வெட்டி விட்ருக்குறோம். நல்லா தழைஞ்சிருக்குது, நல்லா கொழு கொழுன்னு தழையுது.
ஆமாம்.
அதனால் முருங்கைத்தழை சூப்பு வச்சுக்கலாம்னு இன்றைக்கி தழை பொறிக்கிறேன்.
அம்மா, சூப்பு வந்து முத்துன தலையில் வைக்கிறனால தான், கொழுந்து தலையில் வைக்கிறனால தான்?
ஏம்மா ரெண்டுலேயுமே கலந்து வச்சுக்கலாம்.
ஆ
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ தழை நல்லா தழைஞ்சிருக்கிறதுனால தழை நல்லா இருக்குது.
ஆ
அதனால் இப்போ வச்சுக்கலாம். ரெண்டு தலையும் கலந்து தான் போடுறப்போ தழை கொழுந்து தலையும் போடுறேன், அடித்தலையும் போடுறேன்.
ம் சரி சரி.
தழை போகுது, நீ போய் சூப்பு வச்சுக்கலாம். பொரிச்சாச்சு. அப்புறம் தழை போட்டு தண்ணியில் அலாசிக்கலாம். இது கூட கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம் அலாசலாம்.
அம்மா, எதுக்கு கீரையை அரிஞ்சிட்ருக்கிற?
ஏம்மா
இந்த கீரையை உருவி தானே போடுவாங்க?
உருவி போட்டாக்கா தலையில் மட்டும்தான் நம்மளுக்கு சத்து கிடைக்கும்.
ஆ
இது வந்து நம்ம இப்படி அரிஞ்சு போட்டோம்னா இந்த தண்டில் இருக்கிற சத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ
அதனால் அதை அப்படியே அரிஞ்சு போடுறேன். தெரியாதவே அப்படியே உருவி போடுறாங்க.
ஆ
இப்போ நானெல்லாம் சூப் போட்டேன்னா இப்படி தான் போடுவேன். உச்சிலையும் நல்லா சத்து இருக்குது.
ம்
அதனால் வந்து இது இப்படியே அரிஞ்சு அரிஞ்சு போட்டுக்கலாம். நீ மட்டும்தான் நம்ம சூப்பு வடித்து குடிக்கிறோம், அதனால இதை அரிஞ்சு போட்டுக்கலாம்.
ஆமாம்.
வந்து நான் எப்படியுமே வாரத்தில் ஒரு நாளைக்கு சூப் போட்டு குடிப்பேன். கை காலெல்லாம் வலிச்சுதுன்னா சூப் போட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பேன் நான்.
ம் சரி சரி.
கொஞ்சம் நல்லா இருக்குது. நம்ம காட்டுக்குள்ளே வேலை செய்கிறவங்களுக்கு அந்த கை கால் வலியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆ
அடிக்கடியும் குடிக்கக்கூடாது, வாரத்தில் ஒரு நாளைக்கு போட்டு குடிக்கலாம்.
ஆ
இப்போ தலை நல்லா தலையுது.
ஆ
அதனால சரி இன்றைக்கி சூப் போடலான்னு இன்றைக்கி பொறிச்சிட்டு வந்து சூப் அரிஞ்சிட்ருக்கிறேன்.
வயசானவங்களாம் அது குடிக்கலாமாம்மா?
எல்லாருமே குடிக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லா சத்து தான். கீரை வந்து நான் எந்த கீரையாக இருந்தாலும் சத்து தான்.
ஆ
யார் வேணாலும் குடிக்கலாம். அது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம், எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
சரி. ஆ
நாம் ஒரு டம்ளர் குடித்தாக்கா அவங்களுக்கு அரை டம்ளர் கொடுத்துக்கலாம்.
சரி.
குழந்தைகளுக்கு வந்து காய்ச்ச மாத்திரையில் அரை மாத்திரை கொடுக்க சொல்கிறாங்க.
ஆ.
நம்ம ஒரு மாத்திரை திங்கிறோம்ல, அந்த மாதிரி இதுவுமே நான் வந்து ஒரு டம்ளர் குடிச்சோம்னா அவங்களுக்கு அரை டம்ளர் கொடுத்துக்கலாம்.
ஆ. சரி சரி.
கருவேப்பந்தழையுமே ஒரு 3 கொத்து போடுறேன்.
ம்.
இது கூட
அது உருவி போடுறியா? அதுவும் அப்படியே போடுறியா?
அது அப்படியே தான் போடுறேன், கொத்தோட போடுற மாதிரி அப்படியே முடிச்சுட்டு வந்து வச்சுருக்கிறேன்.
சரி. ஆ.
அப்படியே கொத்தோட போட்டுக்கலாம்.
ஆ.
இது வந்து கண்ணுக்கு நல்லது கருவேப்பந்தழை.
ஆ.
அதனால் நான் எதுக்குமே அதிகமாக போடுவேன் கருவேப்பந்தழை. எல்லாம் கொஞ்சம் கருப்பாகு,
ஆ.
1 2 அந்த லைட்டாக வெள்ளை முடியாக இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கருப்பாகுது. அதனால் நான் எந்த குழம்புக்கா இருந்தாலும் ஒரு கொத்து போடுறப்போ ஒரு 3 கொத்து போட்டுருவேன்.
ம். ம்.
சரி, இதில் போட்டு நம்ம சூப் போட்டுக்கலாம். நீ முழுசாக நம்ம கொத்து கொத்தாக போட்டோம்னா போட முடியாது. இந்த சட்டியில் சின்ன சட்டியாக இருக்கிறதுக்கு இப்படி அரிஞ்சு போட்டோம்னா நல்லா பிடிச்சிக்கு.
ஆ. பெரிய பாத்திரமா இருந்தால் அப்படியே அரியாமையே போட்டுக்கலாம்.
பெருசாக இருந்தால் போட்டுக்கலாம்.
ஆ.
நாம் அளவான சட்டியை வச்சுருக்குறோம், அதனால் நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம்.
ம்.
நீ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா தீ பிடிக்கிட்டு நீ சட்டி வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1.5 கப்பு ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டுட்டு அப்புறம் நல்லா சாயலமெல்லாம் இறங்கி அப்புறம் எடுத்துக்கலாம். சீரகம் மிளகும் போடுறேன். ஃபஸ்ட்டு சீரகம் மிளகு ரெண்டும் போடுறேன். கொத்தமல்லியும் போடுறேன். இது ஒரு தட்டு தட்டிக்கலாம். கருவேப்பந்தழை போடுவோம். கருவேப்பந்தழை ஏன்னா அதுலேயே போட்டுட்டேன்.
அம்மா, ஜீரகம் கொத்தமல்லி மிளகெல்லாம் போட்டையில எவ்வளோ போட்ட?
மிளகு வந்து ஒரு 15 மிளகு போட்டிருக்கிறேன்.
ஆ.
கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
ஆ. பூண்டு எவ்வளோ போட போகிற?
பூண்டு ஒரு கட்டை போடுறேன். அப்படியே போட்டுக்கலாம். நம்ம தேய்ச்சிட்டு
பூண்டு தொளிக்க தேவையில்லையா?
தொளிக்க தேவையில்லை, சூப்புக்கு தானா.
ஆ.
தட்டி போட்டு சாயல் மேலே நல்லா இறங்கி அது வந்து நம்ம வடிகட்டியில் நின்றுக்கு. அப்படியே ஒரு மிளகா போடுறேன், 4-5 வெங்காயம் போடுறேன், சின்ன வெங்காயம் போட்டு அதுவும் தட்டி எடுத்துக்கலாம். தட்டியாச்சு, நீ அவ்வளோதான் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். அதே இது ஒரு குழு கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் கீழே போய் சாயல் மரங்கிறதுக்கு. இது ஒரு திருப்பி திருப்பி விட்டுல அடித்தலையெல்லாம் மேலே வந்து மேல் தலை அடியில் போயிரு. அதனால் நல்லா இந்த சாயல் மேலே கீழே இறங்கிற அந்த சீரக மிளகு போட்டுக்கிறோமா, அது மேலேயே இருக்குது.
ஆ.
அது கீழே போகிற மாதிரி ஒரு பேட்டு பேட்டி விட்டுட்டேன்.
மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சா தான் நல்லா சீக்கிரம் கொதிக்கி. தீயும் கொஞ்சம் வேகமாக எரிச்சு விடலாம். சூப் கொதிக்குதான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கும். சூப்பு நல்லா சுண்டிருச்சு. நீ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு இன்னொரு கொதி வரட்டு, அப்புறம் வடிச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அந்த உப்பு கரைஞ்சதுன்னா நீ வடிச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. தலை வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. நீ எடுத்துக்கலாம். நீ இதை சூப்பு வடிச்சுக்கலாம். சூப்பு ஊற்றி எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துட்டு நான் குடிக்கிறேன். சூப் குடிச்சு பாரு.